شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அனைவருக்கும் வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر.
இந்த ரமலான் வரைக்கும் கொஞ்சம் பதிவு போடாமல் நிறுத்தி வைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இங்கு நடக்கிற அநியாயங்களை பார்த்தால் பதிவு போடணும் போல் இருந்தது. அதனால் இன்றைக்கி பதிவு போடுறேன்.
يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر
என்ன அநியாயங்கள்னு சொன்னால், இந்த இஃப்தாருங்கிற பேரில், அதாவது நோன்பு திறக்கிறத வந்து ஒரு நிகழ்ச்சியாக மாற்றி அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய இபாதத்தை எப்படி தொழுகிறோமோ, இந்த நோன்பு வைக்கிறது, நோன்பு திறக்கிறது, சகர் வைக்கிறது எல்லாமே ஒரு இறை வணக்கத்தில் வழிபாட்டில் வந்துருங்க.
ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
அந்த இறை வணக்கத்தை, இறை வழிபாட்டை அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமாக இருக்கிறது. அதை நோன்பு வைக்கக்கூடாதா, மாற்று மதத்தினர் நோன்பு வைக்கக்கூடாதா, இல்லை அரசியல்வாதிகள் தலைவர்கள் நோன்பு இஃப்தாருக்கு வரக்கூடாதா என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம்.
أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن.
நிச்சயமாக வரலாம். அவர்களுக்கு இரையச்சம் இருந்தால், இறைவன் ஒருவனை என்று நம்பினால் அவர்களும் நோன்பு வைத்து நோன்பு திறக்க வந்தால் ஓகே. அதை விட்டுப்புட்டு நோன்பு பிடிக்காம ஒரு தொப்பியை ஒன்று போட்டுக்கிட்டு, அதாவது நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று படம் ஃபிலிம் காட்டுவதற்காக வரக்கூடியது ஆரோக்கியமாக இருக்கிறதா, இல்லை அநியாயமாக இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும்.
علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون.
இப்படி போக போக என்னாக போகுது என்றால், இது ஒரு சினிமா நிகழ்ச்சி போல, அவார்டு ஃபங்க்ஷன் போல, வேற எங்கெங்கேயோ வேற மாதிரி போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி கொண்டு இருக்கிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் கற்று தந்தார்களா? முஸ்லிம்கள் தன் சுய லாபத்திற்காக, சுய விளம்பரத்துக்காக, கட்சியில் ஏதாச்சும் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி நோன்பு பிடிக்காத அரசியல்வாதிகளை கூட்டிட்டு வந்து இஃப்தாருங்கிற பேரில் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்து இறைவனுடைய சாபத்தை ஏன் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? இந்த நோன்புல நம்ம என்ன செய்ய வேண்டும்? இந்த நோன்புல ரோட்டில் நின்று போராட்டம் பண்ண வேண்டுமா?
ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام
இல்லை இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தி கடுமையான பண செலவெல்லாம் பண்ணி பேரும் புகழும் வாங்க வேண்டுமா? இல்லை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நாமும் நோன்பை நோற்று பிற மக்கள் நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி இப்படி எண்ணற்ற நன்மைகளான விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. يسألونك عن الأهلة، قل هي مواقيت للناس والحج، وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى، وأتوا البيوت من أبوابها، واتقوا الله لعلكم تفلحون.
அதையெல்லாம் விட்டுப்புட்டு நீங்கள் தேவையில்லாமல் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறேன், கப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறேன்னு சொல்லி கடைசியில் இந்த நோன்பு பிடிக்கிறது வெறும் பட்டினம் கிடக்கிறது போல பேரும் புகழுக்காக மாறி, எப்படி இந்த உமராக்கு போய் வீடியோ போட்டுக்கிட்டு நான் அங்கே இருக்கேன், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்க மாதிரி இது நோன்பு ஒரு விளம்பர கம்பெனியாக மாறிடுங்க. அதனால் இறை அச்சமுடையவர்களே, உங்களை பார்த்து எச்சரிக்கிறேன். நீங்கள் உண்மையாக அல்லாவுக்காக நோன்பு பிடிச்சா நோன்பு பிடிங்க.
وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا، إن الله لا يحب المعتدين.
உங்கள்கிட்ட காசு பணம் நிறைய இருந்தால் நோன்பு சகரு வைக்கக்கூடிய வசதி இல்லாதவங்க, நோன்பு திறக்க வசதி இல்லாதவங்களுக்கு வாரி வழங்குங்க. அதே நேரத்தில் மற்ற அரசியல்வாதிகள் நோன்பு பிடிக்காத திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் நோன்பு வைத்து நோன்பு திறக்க வருகிறார்.
واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم، والفتنة أشد من القتل، ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه، فإن قاتلوكم فاقتلوهم، كذلك جزاء الكافرين.
அதுபோல ஒரு நோன்பு திறக்க வரக்கூடியவர்களை ஆதரித்து அன்பாக நடத்தி பிரச்சனை இல்லை, சாப்பாடை கொடுங்க, பிரச்சனை இல்லை. அதை போட்டுட்டு போஸ்ட் போட்டுக்கிட்டு விளம்பரம் போட்டுக்கிட்டு ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. இது போன்ற நிகழ்ச்சி உங்களை மிக மோசமான ஒரு நிலைமையில் கொண்டு போய் விட்டு முடியும் என்று எச்சரிக்கை கொண்டு, ஏன் இறைவனுடைய சோதனை வருகிறது முஸ்லிம்களுக்கு என்றால் இப்படித்தான். இறைவன் சொல்லாதது, இறைவனுடைய தூதர் சொல்லாததெல்லாம் உங்க மன இச்சைப்படி உங்க சுயலாபத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
فإن انتهوا فإن الله غفور رحيم.
இது மிகப்பெரிய கண்டனத்துக்கு உரியது. இது யாரு கேட்க ஆள் இல்லை. ஆளுக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு இயக்கம், என்ன வேண்டாலும் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله، فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين.
மிகப்பெரிய சோதனை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ஒற்றுமையுடன் இறைவனை வணங்கி நபி வழியில் வராமல் ஆளுக்கு ஒரு எண்ணத்தில் ஆளுக்கு ஒரு பாதையில் சென்றீர்கள் என்றால் மிகப்பெரிய சேதத்தை, கை சேதத்தை ஏற்படுத்துவான் அல்லாஹ்.
الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص، فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم، واتقوا الله واعلموا أن الله مع المتقين.
அதிலிருந்து நாம் தப்பிக்க இன்றிலிருந்து திருந்திக் கொள்வோம். திருந்தி வருந்தி கொண்டு உண்மையாக நோன்பு இருக்கிறவர்களுக்கு, அதாவது வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, வழிபோக்கர்களுக்கு, இப்படி போன்றவர்களுக்கு உதவி செய்து இந்த நோன்பில் அடையக்கூடிய நன்மையை நாம் பெறுவோம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
وأنفقوا في سبيل.